ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 1, 2025. நாம் அனைவரும் மகான் ஆத்மாக்களாவோம். இவ்வுலகிற்கு நல்ல அதிர்வலைகளை பரவச் செய்வதற்காகவே பகவான் நம்மை அலங்கரித்திருக்கின்றார். எண்ணத்தை உருவாக்குவோம். நான் மாஸ்டர் வள்ளலாவேன். அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் தந்தையின் குழந்தை நான். மாஸ்டர் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவனாவேன். எனது பிறவியே இந்த உலகிற்கு நன்மை செய்வதற்காகவே ஏற்பட்டிருக்கிறது. பாபா எனக்கு அனைத்திலும் உயர்ந்த ஞானத்தை வழங்கியிருக்கிறார். தனது சக்திகளை வழங்கியிருக்கிறார். தூய்மை தன்மையை வழங்கியிருக்கிறார். அநேக வரங்களை வழங்கியிருக்கிறார். முழு உலகிற்கும் நன்மை செய்வதற்காகவே அவர் நமக்கு இவற்றை வழங்கியிருக்கிறார். நாம் இந்த உலகில் பாபாவோடு இணைந்து அவதரித்திருக்கின்றோம். பரந்தாமத்திலிருந்தே அவர் நம்மை அலங்கரித்து அனுப்பியிருக்கிறார். செல்லுங்கள், கீழே சென்று உலக நன்மை செய்யுங்கள் என்று அனுப்பியிருக்கிறார். எனவே நாம் அவதாரங்களாவோம். யார் அவதார புருஷர்களோ அவர்களுக்கு தனது கடமை ஒருபோதும் மறப்பதில்லை. இந்த கலியுகத்தின் அதிர்வலைகள் அவர்களை பாதிக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் அனைவருக்கும் கொடுக்கக்கூடியவர்கள், பெறக்கூடியவர்கள் அல்ல. கொடுத்து கொண்டே செல்வார்கள். இவ்வுலகில் அமைதியற்ற தன்மை நிலவுகிறது. நாலா புறங்களிலும் மாயாவின் எதிர்மறையான அதிர்வலைகள் நிலவுகின்றன. துக்கத்தின் அதிர்வலைகள் பரவியிருக்கின்றன. ஆனால் அவதார புருஷர்கள் இவற்றிலிருந்தெல்லாம் விலகியிருப்பார்கள். எண்ணத்தை உருவாக்குங்கள். நான் விடுபட்டு இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். யாரொருவர் சர்வ சக்திகளாலும் நிறைந்திருப்பார்களோ அவர்களால் தான் பிறருக்கு கொடுக்க முடியும். யாரது தூய்மை தன்மை உறுதியானதாக இருக்குமோ, யாருக்கு ஆன்மீக பார்வையின் பயிற்சி அதிகமாக இருக்குமோ அவர்களால் தான் கொடுக்க முடியும். ஏனென்றால் நமக்கு தேக ரீதியான பார்வை இருக்கிறதென்றால் பிறரது தூய்மையற்ற அதிர்வலைகள் நம்மை பாதிக்கத் தொடங்கும். மாறாக நமக்கு ஆன்மீக பார்வை இருக்குமென்றால் நமது தூய அதிர்வலைகள் பிறருக்கு சென்று கொண்டே இருக்கும். நாம் நாலாபுறங்களிலும் சக்தி வாய்ந்த ஒளிமண்டலத்தையும் உருவாக்குவோம். அனுதினமும் அதிகாலை எழுந்து 7 முறைகள் நினைவு செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆவேன். இவ்வாறு தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய நம்மை சுற்றி சக்தி வாய்ந்த ஒளி மண்டலம் உருவாகிவிடும். அந்த ஆரா எப்படிப்பட்ட இடத்திலும் நமக்கு பாதுகாப்பாக அமையும். இரண்டாவது பயிற்சி, நான் தூய்மை தன்மையின் சூரியனாவேன். 7 முறைகள் இதனை பயிற்சி செய்வோமானால் தொடர்ச்சியாக பல நாட்கள் செய்யும்போது நம்மை சுற்றி தூய்மை சக்தி நிறைந்த ஒளி மண்டலம் உருவாகிவிடும். இது நமக்கு பாதுகாப்பு கவசமாகும். முழு நாளும் நீங்கள் கலியுக மனிதர்களோடு இருக்கிறீர்கள்.
இவ்வுலகில் பல அசுர குணம் நிறைந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். அசுரத்தனமான உள்ளுணர்வோடு உங்களது சம்பந்தம் தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் முழு நாளும் சுயமரியாதையில் நிலைத்திருப்பீர்களானால், ஆன்மீக பார்வையை பயிற்சி செய்து கொண்டே இருப்பீர்களானால், நமது அதிர்வலைகள் பிறர் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்களது அதிர்வலைகள் நம்மை தாக்க முடியாது. நாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாவோம். யாரோ ஏதோ கூறிவிட்டார் என்றால் அதனை நினைத்து கொண்டு ஃபீலிங் செய்யக்கூடியவர்கள் நாம் அல்ல. அத்தனை சென்சிட்டிவ் நேச்சர் இருக்கக்கூடாது. அவ்வாறு ஃபீலிங் செய்கிறோம் என்றால் நாம் அதன் பாதிப்புக்கு ஆளாகிவிட்டோம் அல்லவா? அவர்களது அதிர்வலைகள் நம்மை தாக்கிவிட்டன. கூடாது. நாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாவோம் என்று உறுதியான எண்ணம் வைப்போம். நான் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும், நானோ வள்ளலாவேன் என்று நாம் இயற்கைக்கும் உலகிற்கும் தூய அதிர்வலைகளை பரவச் செய்வோம். நான் பரம தூய்மையான ஆத்மா அல்லது நான் தூய்மைத்தன்மையின் தேவியாவேன் என்று பயிற்சி செய்வோம். மேலும் நான் இந்த முழு இயற்கைக்கும் தலைவனாவேன். மேலும் பாபாவின் தூய அதிர்வலைகள் என் மீது பொழிகின்றன, என் மூலமாக நாலாபுறங்களிலும் பரவுகின்றன, இயற்கைக்கும் செல்கின்றன. அனுதினமும் நாம் இவ்வாறு இயற்கைக்கு சேவை செய்வோம் என்றால் இயற்கை நமக்கு வாரி வாரி கொடுக்கும். மேலும் கடைசி காலத்திலும் இயற்கை நம்மை துன்புறுத்தாது. ஓம் சாந்தி.